இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் இருக்காங்க. இப்ப நம்ம ஒரு அறக்கட்டளை துவங்கியிருக்கோம். ஏன் துவங்கியிருக்கோம்? ஏதாவது நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்யணும், நம்மளால என்ன முடியுமோ அதை இந்த சமூகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற நோக்கம்தான். இதே போன்றுதான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எண்ணற்ற அறக்கட்டளைகள், எண்ணற்ற சங்கங்கள், எண்ணற்ற இயக்கங்கள், எண்ணற்ற அமைப்புகள் வந்து துவங்கப்பட்டிருக்கு. எதற்காக அப்படின்னா, எல்லாருடைய பைலாவையும் நம்ம வாசிச்சோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் செய்வதற்காக தான் இதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இயக்கங்கள், சங்கங்கள், இந்த அறக்கட்டளைகள் எல்லாமே ஓன் ப்ராப்பர்ட்டி மாதிரி தனித்தனியாகவே செயல்பட்டு இருக்கு. அதனாலதான் இங்கு மாற்றங்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறி நிற்குது. அப்ப மாற்றங்கள் வரணும் அப்படின்னா சமூகத்தை நேசிக்கிற உறவுகள் முதலாவது ஒன்று சேரும். அப்ப இந்த ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை இங்க வந்து நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கு மாற்றத்தை நாம் விதைக்க வேண்டும். ஆஹ் மாற்றம் மாற்றம்னு சொன்னா மட்டும் மாற்றம் வந்துடாது. அதற்கான செயலை வந்து நம்ம கண்டிப்பா செய்து காட்டணும். நான் ஒரு சின்ன ஸ்டோரி உங்களுக்கு சொல்லிட்டு இந்த மாற்றத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை குறித்து நான் இந்த வீடியோவில் ஒரு ஈரோடு மாவட்டத்துல ஒரு அறக்கட்டளை வந்து ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி இந்த வீடியோ நான் ஓரளவு சொல்லிடுறேன். ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஆஹ் ஒருவர் வந்து எட்டு முப்பதுக்கு ட்ரெயினை பிடிக்கணும், ஏழு முப்பதுக்கு பேருந்து நிலையத்தில் நிற்கிறார். இப்போ பேருந்துக்காக காத்திருக்காரு. அஞ்சு நிமிஷம் ஆகுது, பத்து நிமிஷம் ஆகுது, ஏழு முப்பது, ஏழு நாற்பது ஆகுது, ஏழு நாற்பத்தஞ்சு ஆகுது. இப்போ ஒரே பதட்டத்தில் இருக்கார். எப்படி நம்ம ட்ரெயினை பிடிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு அச்சத்திலே இருக்கார். அப்போ இவருடைய பதட்டத்தை பக்கத்துல இருக்க ஒரு ஆட்டோக்காரர் பார்க்குறாரு. அப்போ ஆட்டோக்காரர் கேட்குறாரு, நான் வரவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, சரி ஓகே வாங்க, எட்டு முப்பதுக்கு ட்ரெயினை பிடிக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இப்போ இந்த பய பயணம் செய்யக்கூடிய அந்த ப பயனாளியுடைய சூழ்நிலையை தனக்கு சாதகமா ஆட்டோக்காரரை பயன்படுத்திக்க நினைக்கிறாரு. அப்படி வந்து ஏறும்போது சொல்றாரு, சார் இங்கிருந்து வந்து இரநூறுவா சார் நீங்க ரயில் நிலையத்துக்கு அப்படின்னு. ஆனா ஆஹ் இவர் சொல்றாரு, ஏங்க மீட்ரு போட்டால் ரொம்ப கம்மியாக தானங்க வரும், மீட்டரை போடுங்க, எவ்வளோ வருதோ நான் மீட்டருக்கு தகுந்த மாதிரி காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. மீட்டர்லாம் போட முடியாது சார், மீட்டர் ரிப்பேர் சார், ஏறினா ஏறு, ஏறாட்டி போ. ஏன்னா அவருடைய அர்ஜென்ட்டை ஆட்டோக்காரர் வந்து சாதகமாக பயன்படுத்திக்க நினைக்கிறார். அவர் வேற வழி இல்லாம சரி ஓகே ஏறிடுறாரு. இரநூறுவா இல்லைங்க, ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி நூற்றம்பது ரூபா வாங்கிக்கிறீங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியவே முடியாதுயா, உனக்கு என்ன விலைவாசி எப்படி இருக்கு தெரியுமா, நீ என்ன அப்படி பேசுற அப்படி பேசுறான்னு சொல்லிட்டு அந்த பயனாளிக்கிட்ட ஆட்டோக்காரரு காரசாரமா வேற மாதிரி பேசிட்டு வர்றாரு. ஏன்னா சூழ்நிலையை தனக்கு சாதகமா அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப இடைப்பட்ட தூரத்தை வந்துகிட்டே இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து ஆட்டோவை மறிக்கிறார். மறிச்சு ஆட்டோ வந்து நான் ரயில் நிலையம் வரைக்கும் போகணும் அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்குறாரு. அப்போ இந்த பயணி சொல்றாரு, இல்லைங்க நான் அர்ஜென்ட்டாக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்லை நானும் ரயில் நிலையத்துக்கு வரேன், என்னையும் ஏற்றிட்டு போங்க அப்படின்றாரு. ஆட்டோக்காரர் ரொம்ப அசால்ட்டாக சொல்றாரு, பேசாம அமைதியா இரியா, அவர் அங்கே தானே வர்றாரு, உனக்கு என்ன, நீ பாட்டில் போய் விலைவாசி விற்கிற இடத்துல நான் இன்னொரு சவாரி கூட சேர்த்து ஏற்றுனா தான் நான் பிழைக்க முடியும் அப்படின்னு பேசும்போது ஓகே அமைதியாகிறாரு அந்த பயணி. இப்போ பயணிச்சு போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது இந்த மீட்ரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பயணியும் கேட்குறாரு, எங்கெங்க மீட்டரை காணா, நீங்கள் எப்படி வந்து காசு வசூல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இவர்கிட்ட சொன்ன அதே பதில தான் அவர்கிட்டே சொல்லிட்டு வர்றாரு. வர ரெண்டு பயணியுமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. இடையில ஏறினவர் சொல்றாரு, இவங்களை எந்த காலத்திலையும் திருத்தவே முடியாது, இதுதாங்க இவங்களுடைய பழக்கமாவே இருக்கு, என்ன சொன்னாலும் நம்ம என்ன அட்வைஸ் பண்ணாலும் இவங்க திருந்த போறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு வர்றாரு. அப்போ அப்படி பேசிட்டே வரும்போது இடையில ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து ஆட்டோவை மறிச்சிடறாங்க. மறிச்ச உடனே நேரம் வேற ஆயிட்டு இருக்கு. டிரைவரை கீழே இறங்கி வா டிராஃபிக் போலீஸ் கூப்பிடுறாரு. என்ன நீ வந்து மீட்ரு போடாம ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே ஆட்டோக்காரருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ எப்படி இதுல இருந்து சமாளிக்க போறோம், தப்பிக்க போறோம்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. உடனே ஃபர்ஸ்ட் ஏறினார்ல பயணி அவர் இறங்கி போய் டிராஃபிக் போலீஸ்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, சார் இவர் என்னுடைய நண்பர் சார், க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவருடைய பையனும் என்னோட பையனும் வந்து ஸ்கூலில் ஒன்றா தான் படிக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து இவர் தினமும் வந்து நாங்கள் வந்து முக்கியமான இடங்களுக்கு ஆட்டோவை வந்து பயன்படுத்தி நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம். நான் ரெகுலராக வர்றதுனால மீட்ரு எதுக்கு தேவையில்லை அப்படின்னு நான் தான் சொன்னேன், அதனால மீட்ரு அவர் போடலை சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது டிராஃபிக் போலீஸ் அப்படியா சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. இப்போ வரும்போது ஆட்டோக்கார் கண் கலங்கிடுச்சு. கலங்கிட்டு, இவ்வளோ தூரம் உன்னை நான் வந்து மோசமாக பேசினேன், உனக்கிட்ட இருந்து ஏதாச்சும் கறக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், இப்படிப்பட்ட ஒரு கெட்ட மனநிலை எனக்கு இருந்துச்சு, ஆனா நீ வந்து எனக்கு நல்லது செய்யற விதமா அப்படி பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாராம், வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு சுச்சுவேஷன் அறிந்து ஒருத்தருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணோம் அப்படின்னா எப்படிப்பட்ட நபர்களும் வந்து சரி பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருக்க பயணியை பார்த்து அந்த பழைய பயணி சொன்னாராம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏறின பயணி சொன்னாராம், நீங்க எப்படி மாறவே மாட்டாருன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, ஒரு சின்ன செயல்பாடு ஒருத்தரை ஈஸியா மாத்திரும், அந்த செயல் நம்மகிட்ட இருந்து ஆரம்பிக்கணும், அதுதாங்க முக்கியம் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையோடைய கருத்து உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் பணம் வாங்காம ஜனங்க ஓட்டே போட மாட்டாங்க, பணம் வாங்கிட்டு தாங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் பேசிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையை மக்களுக்கு நாம் விழிப்புணர்வாக ஏற்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஓட்டை பணத்திற்காக விற்காத நிலைமை உருவாகும். இப்படி ஒரு மாற்றத்தை தான் ஒரு குரூப் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல ஒரு அறக்கட்டளை. அவங்களை குறித்து பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு. இதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அந்த அறக்கட்டளை பத்தி நான் பேசுறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
அவங்க லஞ்ச நிறுத்த பகுதியாக இதை வந்து அறிவிங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றத்தை முன்னெடுத்திருக்காங்க. கட்சி தலைவர்களிடமே விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க. யான் அப்படிங்கிற இந்த அறக்கட்டளை தான். யான்கிற அறக்கட்டளை ஆஹ் கல்லூரி மாணவர்களை வைத்து, இல்லை அவங்கள்ட்ட இருக்கிற உறுப்பினர்களை வைத்து, அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் கிட்டத்தட்ட வந்து அவங்க இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்காளர் இருக்க பகுதியில் வீடு வீடுக்கா போய் என்ன செய்யறாங்கன்னா, என் வாக்கு விற்பனைக்கு அல்ல, இந்த வேட்பாளரை நாங்கள் நன்கு அறிவோம் இப்படிங்கிற ஸ்டிக்கரை வந்து வீடுகள் தோறும் வந்து ஒட்டுறதுக்கு அவங்களே ஸ்டிக்கர் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அந்த மாற்றத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில ஒரு சத்திய பிரமாணம், அதாவது நான் வாக்குக்கு காசு வாங்க மாட்டேன் அப்படின்னு சத்திய பிரமாணம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு உறுதிமொழியையும் கூட கொடுத்து அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்குவதாக தகவல். இந்த அறக்கட்டளைக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஈரோட்டு மாவட்டத்துல இந்த அறக்கட்டளை செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதான் செய்தி. இது போன்று நாம் இன்னைக்கு சொன்னோம்னா ஆஹ் எத்தனையோ அமைப்புகள், சங்கங்கள், இயக்கங்கள் ஆஹ் இருக்கு இல்லையா? இவங்க எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இது போன்ற விழிப்புணர்வு மக்கள் மத்தியில கடத்தி, எப்பா வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க, வாங்குனா நம்ம எதையுமே கேட்க முடியாது அப்படிங்கிற படம். சமீபத்துல ஒரு எம்எல்ஏ மக்கள் சொல்லிட்டு, எங்க நீங்க வரவே இல்லைன்னு மக்கள்கிட்ட கேட்கும்போது எம்எல்ஏ சொல்றாரு, நீங்க என்ன சும்மாவா எனக்கு ஓட்டு போட்டீங்க, பணம் வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்கிற அந்த வார்த்தை அந்த இடத்துல எடுத்து வச்சுறாரு. அது மட்டும் இல்லை, நீங்க நீங்க ஏன் யோசிச்சு பாருங்க, எத்தனை கட்சிகள் என்னென்ன வாக்குறுதி கொடுக்குறாங்க, அந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிருக்காங்களா யோசிச்சு பாத்தீங்களா? திரும்ப திரும்ப அதே வாக்குறுதியை திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்காங்க. ஓ எலெக்ஷன் வர்ற நேரத்துலதான் அவங்க நம்ம பார்க்கவே முடியுது. மற்ற நேரம் மற்ற நாட்கள்லாம் அவங்களை பார்க்கறது அரிதா இருக்கு. சொன்ன வாக்குறுதியை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒரு வாக்குறுதி அவங்க நிறைவேற்றுனதா இல்லை. ஐநூறு வாக்குறுதி கொடுத்தா அதுல அஞ்சு கூட நிறைவேற்றுறதுல அடுத்த அஞ்சு வருஷம் முடிஞ்சிருது. மறுபடியும் திரும்ப அதே ஐநூறு வாக்குறுதியை கொண்டு வந்து மக்கள் மத்தியில ஆஹ் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஆட்சியில இருக்கும் போதே நாங்க வந்து இப்போதைக்கு எங்களை ஜெயிக்க வச்சீங்கன்னா நாங்க இதெல்லாம் செய்வோம் அப்படின்னா, அப்ப அவங்க ஆட்சியில இப்ப யார் இருக்கா? அவங்க தான் இருக்காங்க. அவங்க நினைச்சா இப்பவே செய்யலாம். ஆனா அது ஏன் வந்து தேர்தல் அறிக்கையா கொடுத்துட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்கி மடையர்களை மடையர்களா ஏமாத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாண்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம். இந்த நிலை வந்து தமிழகத்துல மாறும். மாறினாதான் நல்ல அரசியல் தலைவர்களை நாம் தேர்வு செய்து நம்ம உட்கார வைக்க முடியும். சரி, அப்ப யாருக்கு தான் ஓட்டு போட சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம், கேட்கலாம். எல்லாருமே ஊழல் பெருசாலிகளா தான் இருக்காங்க, எல்லாருமே வந்து ஆஹ் ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கோஷ்டியா தான் இருக்கு, நேர்மையான ஒருத்தரை கூட என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லலாம். மாற்றங்களை நாம் விரும்புகிறோம் அல்லவா? ஆகவே புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து, ஏன்னா எத்தனையோ முறை அறுபது ஐம்பது ஆண்டு காலமாக இரண்டு கட்சிகள் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டாங்க. அவங்களோட ஆட்சி எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம்னு ஒரு சில கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நாங்க மாற்றத்தை கொண்டு வருவோம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்ல.
இவங்களுக்கு வாய்ப்பு எத்தனையோ முறை கொடுக்கப்பட்டாயிட்டு இன்ன வரைக்கும் வறுமை ஒழிஞ்சிருக்கா? இன்ன வரைக்கும் கிராமத்துல தண்ணீர் பிரச்சனை தீர்ந்திருக்கா? இன்ன வரைக்கும் சாலை பிரச்சனை தீர்ந்திருக்கா? முழுசா தீர்ந்த பாடு இல்லை. அப்ப இன்னொருத்தவங்களுக்கு, புதியதா வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்து பார்க்கலாம். கொடுத்து பார்த்தா அவங்க எப்படி ஆட்சி செய்யறாங்க? இல்லைன்னா அஞ்சு வருஷம் தானே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொருத்தவங்களை மாத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அதனால உறவுகள், உங்க ஏரியாவில் யாரு நேர்மையானவனா இருக்கா, உண்மையா இருக்கா, பணத்துக்கு பண வாக்கை வந்து ஆஹ் விலை கொடுத்து வாங்காத ஒரு நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய நேர்மையான வாக்குகளை செலுத்துங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல பதிவு பண்ணிக்கிற விரும்புகிறேன். எண்ணற்ற உறவுகளுக்கு இந்த வீடியோ கடத்துங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அமைப்புகள், சங்கங்கள், அறக்கட்டளைகள் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கடத்தணும் அப்படின்னா இங்கு மாற்றங்கள் என்பது கட்டாயம் பிறந்தே தீரும். மகிழ்ச்சி.